வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு. கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்கள். இது ஒரு ஒரு அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால அடித்து என்னுடைய முதுகெலும்பை உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது. அந்த வகையிலே இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்தமடு, அதே போல கெவிலியாமடு, அதே போல மட்டக்களப்பிலே உன்னிச்சை, மேசைக்கல் பிரதேசம், கருவாச்சோலை, இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்களிலே மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கு. நான் நினைக்கிறேன் அம்பாறை மாவட்டத்திலையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு, திருகோணமலையிலையும் இருக்கு. அப்ப இந்த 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 மேய்ச்சல் தரை, இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சல் தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கான, நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு. ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு 2010ஆம் ஆண்டிலிருந்து பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை தாங்க. நான் இந்த விளக்கமாக இதை சொல்றதுக்கான காரணம், இந்த பிரச்சனை அரசு அதிகாரிகள் மிக இலகுவாக இது ஃபாரஸ்டோட சம்பந்தப்பட்டது, இல்லைண்டா ஃபாரஸ்ட் சொல்வார்கள் இது மகாவலியோட சம்பந்தப்பட்டது, இல்லாட்டி ஃபாரஸ்டும் மகாவலியும் இரண்டு பேரும் இணைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம், இல்லாட்டி இது அரச நிலம் என்று. ஆனால் இந்த மயிலத்தமடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால், மயிலத்தமடு இருக்கிற பிரதேசத்திலே 26,000 ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்திலே இருக்கு. எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும் போக செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேய்ச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலே இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம். அந்த நேரத்திலே 3000 ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருந்தார்கள். நாங்கள் மயிலத்தமடுவிலே மட்டும் 6000 ஏக்கர் வேணும் என்று சொல்லியிருந்த நாங்கள். அப்ப என்னுடைய முதலாவது கேள்வி, நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக முதல் இருந்து முதலாவது ஸ்டெப்லே இருந்து மீண்டும் நாங்கள் இதை ஆரம்பிக்க போறோமா?
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නය අහන්න.
ප්‍රශ්නේ තමයි අහන්නේ.
ගරු
வினாவைத்தான் எழுப்புகின்றேன். அந்த வினாவினுடைய பாரதூரத்தன்மை ஒட்டுமொத்த பிரச்சனையை சொல்லாமல் வினா எழுப்புவதில் பயனில்லை.
இந்த பிரச்சனை நாங்கள் முதலாவது
අපිට මන්ත්‍රීතුමා කාල කළමනාකරණ.
நேர முகாமையும் தேவைப்படுகின்றது எங்களுக்கு கௌரவ உறுப்பினர் அவர்களே.
அரசாங்கம் அந்த முன்னெடுத்து வந்த செயல்பாடுகளை அதிலே இருந்து நாங்கள் தொடர போறோமான்றதுதான் முதலாவது கேள்வி.